வணக்கம் நேர்களே, Ammavin kural காணொளி தேடலுக்காக மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நாங்கள் இங்கே காண்பிக்கப்படுகிற காணொளியானது மன்னார் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த மடு அன்னையின் திருவிழாவின் போது, ஆடி திருவிழாவின் போது எடுக்கப்பட்ட காணொளி தான் இப்பொழுது காண்பிக்கப்படுகிறது. இது மன்னார் மாவட்டத்துக்கு உரியதாக இருந்தாலும் முழு இலங்கையிலும் இன்னும் கடல் கடந்து பல நாடுகளிலும் உள்ள பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து மாதாவினுடைய மகிமையையும் கருணையையும் இரக்கத்தையும் பெற்று செல்கிறார்கள் என்பதுதான் உண்மையான வரலாறு. இந்த மடு திருப்பதியானது இந்த இடத்திலே, இந்த கானகத்திலே அமைக்கப்பட்ட பின்பு இங்கே நடந்த புதுமைகளும் இங்கே நடந்த சிறப்பான சம்பவங்களும் நாம் எம் கண் முன்னால் கொண்டு வர வேண்டியது. அந்த வகையிலே மாதாவிற்கு 1924ஆம் ஆண்டு முடி சூடிய ஒரு நாள் இருந்தது. இன்றைக்கு அந்த நாள் ஒரு நூற்றாண்டு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொள்வதற்காக மன்னார் மறைமாவட்ட ஆயருடன் இணைந்து அனுராதபுர ஆயரும் அத்தோடு இலங்கையின் தலைமை கர்தினால் மல்கம் ரஞ்சித் அடிகளாரும் இங்கே வந்து இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து மக்கள் இந்த பெரும் பக்தர் குழாமிற்கு, பெரிய கூட்டத்திற்கு ஆசீர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
உம்முடைய சந்நிதி மட்டுமெட்டுவதா அதற்கு செவி கொடுத்தருள வேண்டும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஒட்டி நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், மாதாவினுடைய அற்புதங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிற ஒரு இடம்தான் இது. விஸ்தாரமான பெரிய விசாலமான இடங்களிலே மாதாவினுடைய கருணை பொங்கக்கூடிய பலவிதமான காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல மக்கள் கூடி வந்து கொண்டிருக்கிறார்கள். வழமையாக ஒரு ஆண்டிலே ஆடி 2ஆம் திகதியும் ஆவணி 15ஆம் திகதியும் இரு பெரு விழாக்கள் நடப்பது சாதாரணமான விடயம். ஆனால் ஒவ்வொரு விழாவிற்கும் குறைந்தது 10 லட்சம் பேர் இந்த விழாவிலே, திருவிழாவிலே வந்து கலந்து கொண்டு போகிற தன்மையை நாங்கள் நேரடியாக பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த ஆலயம் மாதாவின் முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் முகமாக அழகுபடுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக வர்ணம் பூசப்பட்டிருக்கின்றது. புதிய ஆலய கட்டிடத்திலே புதிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. சுரூபங்களிலிருந்து எல்லாமே அனைத்தும் புதிய வர்ணங்கள் பூசப்பட்டு அழகுபடுத்தப்பட்டிருக்கின்றன. இயற்கை பூக்களால் முழுவதும் சோடிக்கப்பட்ட தேர் இந்த வேஸ்பர் என்று சொல்லப்படுகிற நாளிலே இழுக்கப்பட்டிருக்கிறது. அதை போன்று இந்த ஆலயத்திலே பல பக்தர்கள் வந்து இடைஞ்சல் இல்லாமல் மாதாவை தரிசித்து விட்டு செல்வதற்கு ஆயத்தப்படுகிற மாதிரி அங்கே சில விடயங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. மெழுகுதிரி கொளுத்துவதற்காக தனித்த ஒரு இடம், அதே போல நற்கருணை ஆண்டவரை சந்திப்பதற்கு தனித்த ஒரு இடம், தியானம் செய்வதற்கு தனித்த ஒரு இடம், இன்று பல வகையிலும் ஒரு பெரிய பெசிலிக்கா, பெரிய ஒரு திருத்தலத்திலே என்னவெல்லாம் இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவாக செய்யப்பட்ட ஆலயம்தான் இந்த வளாகம். அத்தோடு 1000க்கு மேற்பட்ட கன்னியாசிரியர்களும் குருக்களும் சகோதரர்களும் அருட்சகோதரர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். சகல சேவைகளும் இங்கே நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலே தான் இந்த ஆலயத்தினுடைய பெருமை பெரிதாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதிலே நாம் குறிப்பிடத்தக்க ஒரு புதுமையை, மாதாவினுடைய புதுமையை இந்த காணொலியிலே உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். ஒன்று, இது 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சம்பவம். ஒரு வெளி மாவட்டத்திலே உள்ள ஒரு சிறுவன், கால்கள் முடக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி சிறுவன் ஒருவன் வீல் சேரிலே தான் அவனை அந்த குடும்பத்தினர் கொண்டு வந்தார்கள் மடு திருத்தலத்திற்கு. அங்கே வந்து மாதாவிடம் அவர்கள் மிகவும் மனமுருகி வேண்டுதல் செய்து அந்த பையனுடைய கால்கள் சுகமாக வேண்டும், அது மீண்டும் நிலை பெற வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். திருவிழா முடிந்த கையோடு அந்த குடும்பத்தினர் இந்த மன்னார் மறை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஏனைய ஆலயங்களையும் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வந்த வேளையிலே பேசாலையில் வந்தபோது, அன்னை வெற்றியின் ஆலயத்தில் வந்தபோது அதிசயமாக அற்புதமாக அந்த பையன் அந்த வீல் சேரிலிருந்து தானாக எழுந்து மாதாவினுடைய பீடத்தை நோக்கி நடந்து சென்ற அந்த காட்சி மெய் சிலிர்க்க வைக்கின்ற அந்த காட்சி நிகழ்ந்தது. அது மாதாவினுடைய அற்புதம் என்று நாங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கிற ஒரு விடயம். இதை இந்த இடத்திலே இந்த காணொளி மூலம் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதிலே நாங்கள் பக்தியோடு பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். அன்னையின் திருவிழாவிலே மிக சிறப்பாக நடந்திருக்கிற ஒரு விடயத்தை இந்த காணொளியில் உங்களுக்கு சொல்வதற்கு நாங்கள் முனைகின்றோம். அன்பானவர்களே, அன்னையினுடைய அந்த திருவிழாவின் போது நடக்கின்ற அன்னையினுடைய தேர்ப்பவனியை நாம் சிறப்பாக இங்கே குறிப்பிட வேண்டும்.
அது மிகவும் ஒரு இரக்கமான, ஒரு மிகவும் அருட்சியான காட்சியாக இருக்கும். அன்னையினுடைய அந்த திருவிழாவின் போது, அந்த தேர் இழுக்கப்படுகிற போது லட்சக்கணக்கான பக்தர்கள் இறங்கி மாதாவை கருணையோடு இரக்கத்தோடு அந்த மாதாவிடம் வைக்கின்ற வேண்டுதல்களும் கையேந்தி அவர்கள் அவருடைய அவலத்தை சொல்லுகிற, அவருடைய பிரச்சனைகளை ஒப்புவிக்கிற ஒரு சம்பவமாக அந்த பவனி நடைபெறும். அதிலே எல்லோருமாக உருகி மனமுருகி நெஞ்சார்ந்த அந்த வேண்டுதலை தெரிவிக்கும் போது அதில் நிற்கின்ற எல்லோருமே கண்கலங்குகின்ற ஒரு சம்பவம் அங்கே நடைபெறும். இந்த நிகழ்விற்காகவே ஏங்கி ஏக்கத்தோடு வந்திருக்கிற பக்தர்களுக்கு ஒரு அந்த திருவிழாவினுடைய அந்த யாத்திரை, அந்த தேர் இழுக்கின்ற போது ஒரு பெரியதொரு மன நிறைவு ஏற்படுகிற காட்சியை நாம் நேரடியாக பார்க்கலாம். இந்த காட்சிக்காகவே பலர், இதை பார்ப்பதற்காகவே பலர் அந்த இடத்திலே பிரசன்னமாக இருப்பதை நாம் அறிவோம். இந்த தேர் இழுத்து கொண்டு செல்லுகின்ற அந்த யாத்திரை நேரத்திலே 1000க்கு மேற்பட்ட கன்னியாஸ்திரிகளும் 1000க்கு மேற்பட்ட குருக்களும் அருட்சகோதரர்களும் அங்கே பவனியாக அவர்கள் முன் செல்ல, இந்த நேரத்திலே இன்னும் ஒரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறோம். இந்த மாதாவினுடைய இந்த அருட்சியான இந்த யாத்திரைக்கு பின்பு திருவிழாவை நிறைவு செய்வதற்காக ஆயரின் திருக்கரங்களினாலே, ஆயருடைய கைகளினாலே மாதாவினுடைய திருச்சொருவம் மேலாக உசத்தப்பட்டு அந்த உயர்த்திய நிலையிலே மக்களுக்கு மாதா வழங்குகின்ற ஆசீர்வாதம் அந்த திருவிழாவின் முத்தாய்ப்பு நிகழ்வாக நடக்கும். அது ஒரு பெரிதான ஒரு அருட்சியாகவும் வரமாகவும் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு மாதாவுக்கு காணிக்கை செலுத்தி மீண்டு செல்வார்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகின்றோம். மீண்டும் மற்றொரு நல்ல காணொளியோடு, நல்லது ஒரு தேடலோடு சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம் நேயர்களே.